மாற்றுத்திறனாளிகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாற்றுத்திறனாளிகளுக்காக ரொம்ப ரொம்ப முக்கியமான பிரேக்கிங் நியூஸை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடல் மனம் சார்ந்த ஒருங்கிணைந்த மறுவாழ்வு சேவைகளை வந்து வழங்குவதற்காக வந்து புதிய மையத்தை வந்து முதல்வர் MK Stalin அவர்கள் வந்து திறந்து வச்சிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம ஷார்ட் அண்ட் நீட்டாக பார்க்க போகிறோம். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல்லையும் ஆன் அடிச்சிருங்க. அப்போ தான் நாம போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு டக்கு டக்குன்னு உடனே உடனே அப்டேட் ஆகும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அண்ட் அதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த மாவட்டத்தில் நம்ம வீடியோக்குள்ளே பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிடுங்க. அதாவது மாற்றுத்திறனாளிகள் வந்து உடல் மனம் சார்ந்த ஒருங்கிணைந்த மறுவாழ்வு சேவைகளை வந்து வழங்குவதற்கான விழுதுகள் மையத்தை வந்து முதல்வர் MK Stalin அவர்கள் வந்து சோழிங்கநல்லூரில் கண்ணகி நகரில் வந்து திறந்து வச்சிருக்காங்க. இந்த மையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இயன்முறை, செயன்முறை, கண் பார்வை அளவியல், செவித்திறன் பயிற்சி, சிறப்பு கல்வி உளவியல் என வந்து 6 வகையான மறுவாழ்வு சேவைகளை வந்து முதல்வர் காப்பீடு திட்டத்தின் கீழ் வந்து அங்கு வந்து வழங்கப்படவிருக்காங்க. மேலும் இது தொடர்பாக வந்து தமிழ்நாடு அரசு வந்து வெளியிட்டுள்ள தகவல் வந்து பார்த்தீங்கன்னா, மாற்றுத்திறனாளிகளுக்காக அந்த வகையில் உலக வங்கி நிதியுதவியுடன் செயல்படுத்தப்பட்டு வரும் மாற்றுத்திறனாளிகளுக்கான உரிமை திட்டமானது அவர்கள் எளிதில் அணுகக்கூடிய ஒருங்கிணைந்த சேவை மையங்களை அமைப்பதற்காகவும் அந்த திட்டத்தின் கீழ் வந்து தமிழகம் முழுவதும் அமையவுள்ள 273 ஒருங்கிணைந்த சேவை மையங்களில் முதலாவதாக வந்து சென்னை சோழிங்கநல்லூரில் கண்ணகி நகரில் அமையப்பட்டுள்ள விழுதுகள் ஒருங்கிணைந்த சேவை மையத்தை முதல்வர் MK Stalin அவர்கள் வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. இந்த விழுதுகள் மையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 6 சேவைகள் வந்து வழங்கப்படும்னு, மேலும் மாற்றுத்திறனாளிகள் உடல் மற்றும் மனம் தொடர்பான மறுவாழ்வு சேவைகளை நிறைவேற்றும் வகையில் வந்து சிறப்பு கல்வி, கண் பார்வை அளவியல், கேற்றல் மற்றும் பேச்சு பயிற்சி, இயன்முறை, செயல்முறை மற்றும் உளவியல் ஆகிய 6 சேவைகள் வந்து ஒரே இடத்துல வழங்குவதற்காகவும் இதற்குன்னு வந்து பார்த்திங்கன்னா சிறப்பு வல்லுநர்களை வந்து நியமிக்கப்பட்டுள்ளாங்கன்னு இந்த மையத்தில் முதல்வரின் மருத்துவ காப்பீடு திட்டத்தின் கீழ் வந்து இணைக்கப்பட்டுள்ளதுன்னு தகவல் வெளியிட்டிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து முதல் கட்டமாக வந்து அமைச்சிருக்காங்க. இது வந்து தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா மேலும் வந்து 273 மையங்களை வந்து அமைக்க இருக்கிறாங்கன்னு தகவல் வெளியிட்டிருக்காங்க நண்பா. ஓகே, இதை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நம்ம இன்னொரு அப்டேட் சந்திக்கலாம். Thank you.